வணக்கம். இன்னைக்கு என்ன கண்டென்ட் பேச போறோம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, பொங்கலுக்கு விடாமுயற்சி வரப்போகுது அப்படின்ட்டு எல்லாரும் சவடிக்கா விடாமுயற்சி ஃபீவர்ல இருந்தோம். ஆனா அன்எக்ஸ்பெக்டடா
இருங்க பாய், இருங்க பாய், இருங்க பாய்.
விடாமுயற்சி பொங்கலுக்கு வராது அப்படின்ட்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறது தான்.
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க. திரும்ப வரமாட்டேன்டா.
அதுக்கப்புறம் வந்து இந்த படம் போஸ்ட்போன் பண்ணனால இந்த படங்களோட லிஸ்ட்ல ஒரு படம் தான் வந்து மக்களோட ஹைப்பை வந்து விடாமுயற்சியிலேருந்து இந்த ஃபீவருக்கு மாத்துச்சு. அதாவது சுந்தர்சியோட madha gaja raja எம்ஜிஆர் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எந்த ஜனவரி டுவெல்ல இருந்து அந்த படம் வந்து போஸ்ட்போன் ஆகி போச்சோ அதே ஜனவரி பன்னெண்டு அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ரிலீஸ் ஆகுது. இது அபிஷியலா வந்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இதுல அன்எக்ஸ்பெக்டடான விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, விடாமுயற்சி ரிலீஸ் ஆகாது அப்படின்ட்டு தோண்டு போய் கிடந்த எல்லா ரசிகர்களும் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சோன்னா ரொம்ப குஷியாயிட்டாங்க. ஏன்னா அந்த படம் வந்து அவ்வளோ ஸ்பெஷல் எல்லாருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன் ஸ்பெஷல் அப்படிங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. அதுல வந்து ஓஜி vishal ஐ பார்க்கலாம், ஓஜி சுந்தர்சியை பார்க்கலாம், ஓஜி சந்தானம் பார்க்கலாம், ஓஜி விஜய் ஆண்டனி பார்க்கலாங்கிறதும் ஒரு ரீசனா சொல்லலாம். அப்புறம் இந்த படத்தோட first look, teaser, trailer, songs அப்படின்னு எல்லாம் ரிலீஸ் ஆகும்போது நாம ஒவ்வொருத்தரும் நம்ம பாஸ்ட் லைஃப்ல என்னென்னமோ பண்ணிட்டு இருந்திருப்போம். ஸ்கூல் படிச்சிருந்திருக்கலாம், இல்ல நம்ம பிறக்காம கூட இருந்திருக்கலாம். அதுலயும் சில பேர்லாம் என்ன போட்டிருந்தாங்கன்னா, நான்லாம் அந்த படம் அனௌன்ஸ் பண்ணையில ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன், இப்போ அந்த படமே ரிலீஸ் ஆக போது எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தைய பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம வேர்ல்டு ஃபுல்லா பல மாற்றங்கள் நிகழ்ந்துருச்சு. அதுலயும் தமிழ்நாட்டுல இந்தியால மட்டுமே ஆட்சி மாற்றங்களும் நிகழ்ந்துருச்சு. அது போக கோவிட் அப்படிங்கிற ஒரு கொடிய நோயும் வந்துட்டு போயிருச்சு. இந்த மாதிரி சேஞ்சஸ் மட்டும் இல்லாம தமிழ் சினிமாலேயே வந்து பல சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதுல குறிப்பா சொல்லணும்னா தமிழ் சினிமால இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத அனௌன்ஸ்மெண்ட் வந்த டைம்லலாம் விஜய் வந்து அவரோட ஒஸ்ட் ஃபேஸ்ல வந்து கம்பேக் கொடுத்து தமிழ் சினிமால நம்பர் ஒன் இடத்துக்கு வந்தாரு. இப்போ துப்பாக்கியை வந்து வேற ஒருத்தர் கையில கொடுத்துட்டு அரசியல குதிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு ஆக்டர் வந்து அப்ப அறிமுகம் கூட ஆகல. இப்போ துப்பாக்கி அவர் கையில வாங்கிட்டு அமரன்லாம் பல கோடி வசூல் பண்ணுது. அவர் வந்து தான் தான் அடுத்த தளபதி அப்படின்னு சொல்ற லெவலுக்கு வந்து வளர்ந்து நிற்கிறாரு. அனிருத்னு ஒரு யங்ஸ்டர் வந்து மியூசிக் டைரக்டரா உள்ள நுழைஞ்சாரு. ஆனா இப்போ வந்து ஒரு பிக்கஸ்ட் சேலபிள் மியூசிக் டைரக்டர் லிஸ்ட்ல இருக்காரு. அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ், அட்லி, நெல்சன் இவங்கெல்லாம் வந்து அப்பையில வரக்கூட இல்லை. இப்போ அவங்களாம் வந்து இந்தியால மோஸ்ட் வாண்டட் டைரக்டர்ஸா தமிழ் சினிமால இருந்து இருக்காங்க. இதுக்கிடையில கமல் சாரோட கம்பேக், அப்புறம் இந்தியன் டூல சங்கரோட டவுன்ஃபால், அண்ணாத்த தர்பார்ல ட்ரோல் மெட்டீரியலான நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து திரும்ப ஜெயிலர் அப்படிங்கிற ஒரு பெரிய பேன் இண்டியன் ஹிட்டை கொடுக்குறாரு. கோவிட்ல நம்ம மக்கள்லாம் வந்து பல சீரீஸ், ஆனிமே, movies அப்படின்ட்டு வெளி கல்ச்சர்லாம் பார்த்து நிறைய டேஸ்ட்லாம் மாறி எவால்வ் ஆயிருச்சு. இது மட்டும் இல்லாம அந்த madha gaja raja படத்தில் நடிச்ச ஆக்டர்ஸுக்கே வந்து பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். அவங்களோட தோற்றங்கள் மாறி இருக்கும். அதுல சந்தானம் வந்து தனியா சோலோ ஹீரோவா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் ஆண்டனி வந்து ஒரு பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. அதுல நடிச்சிருந்த சில நடிகர்களுக்கு வந்து அதான் கடைசி படம். இப்போ அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அவங்களாம் உயிரோட கூட இல்ல. அப்புறம் இந்த படத்துல நடிச்ச நடிகை வரலட்சுமி வந்து இந்த படத்துல நடிக்கையில அறிமுக நடிகையா தான் இருந்தாங்க.
இப்போ அவங்க பல படங்கள் நடிச்சு அவங்களுக்கு வந்து மேரேஜே ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல சேஞ்சஸ் பல பேர் வாழ்க்கையில் நடந்துருச்சு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்குள்ள. அதனாலேயே ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு. பன்னெண்டு வருஷமா இழுத்தடிச்சு போட்டு இப்போ ஒரு வழியாக ரிலீஸ் ஆக போதே எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கு. பொதுவாக நம்ம மக்கள்லாம் வந்து இந்த மாதிரி போஸ்ட்போன் ஆன படங்கள் இல்லை ஆல்மோஸ்ட் கைவிடப்பட்ட படங்கள்லாம் வந்து ஹைப்பே ஆக மாட்டாங்க ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னா. இந்த படத்துக்கு ஹைப் ஆகிறதுக்கு பல ரீசன்ஸ் இருக்கு. நம்ம வந்து பழைய காமெடியன் சந்தானத்தை வந்து இப்போ ரொம்ப மிஸ் பண்றோம், அவரை திரும்ப பார்க்கலாம். அதே மாதிரி vishal ஓட பழைய மசாலா படங்களை மிஸ் பண்றோம், அதை ஒரு தடவை பார்க்கலாம். அதே மாதிரி sundar C இப்போ எடுக்கிற படங்கள்ல அவரோட டச் அவ்வளோவா இல்லை, காமெடியா இருக்கட்டும் எதுலையுமே இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதை ஒரு தடவை இந்த படத்துல பார்க்கலாம். இந்த படத்துல எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதா தான் நான் பார்க்குறேன். இன்னொன்று நல்லா வைப் பண்ற மாதிரி பாடல்கள், எல்லாரும் வைப் பண்ற மாதிரி பாடல்கள்லாம் இப்போ வர்றதில்லை அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிருந்தாங்க. இப்போ அதுக்குன்னே வந்து பல வகையான விஜய் ஆண்டனி சாங்ஸ்லாம் அதில் இருக்கு. அதுல இந்த ரெண்டு பாட்டை வந்து குறிப்பாக சொல்லலாம். அதுலேயும் இந்த பாட்டெல்லாம் வந்து பயங்கர ஹிட்டு.
சின்ன சேலம் போற வண்டி.
இதுல ஏறி போகலாமா சேலம்?
இந்த பாட்டு இந்த படம் தானா அப்படின்னே தெரியாம நிறைய கிராமங்கள் முதற்கொண்டு இந்த பாட்டெலாம் ரீச் ஆயிருக்கு. நம்ம ஊர்ல பசங்களாம் சும்மா இருப்பாங்களா? சும்மா ரீ ரிலீஸ் அப்படின்னு சொன்னதுக்கே உள்ள போய் கான்சர்ட் கொண்டாட்டம் வந்தானுங்க. இப்போ இந்த படம் வேற ஃப்ரெஷ்ஷாக ரிலீஸ் ஆகுது, என்ன நடக்குங்கிறது படம் வந்தால் தான் தெரியும். அதே நேரத்தில் சினிமாவை வந்து நம்ம எப்படி ஒரு பக்குவமடைந்த தன்மையோட இப்போ அணுகிறோமோ, உதாரணத்துக்கு சொல்லணும்னா பொலிட்டிக்கலாக பார்க்குறோம். ஆனால் இதெல்லாம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் இப்போ கனெக்ட் ஆகுமா? அதுவும் sundar C படம் வேற. இப்போ வர படங்களை sundar C இதெல்லாம் பண்ணுறதில்ல. ஸோ இந்த மாதிரி பல கேள்விகள் வந்து உங்களுக்கெல்லாம் இருக்கும், அதே மாதிரி எனக்கும் இருக்குது. அப்படி பார்ப்பாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. இல்லை நாங்கள் அதெல்லாம் பார்க்க மாட்டோம், பழைய படம் தானே, முன்னாடி மாதிரி ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீல் கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்களா என்னங்கிறதும் தெரியல. ஆனால் aranmanai four மாதிரி படங்கள்லாம் ஹிட் ஆகி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முதல் நூறு கோடி கலெக்ட் பண்ண படம் அப்படின்னு ரெக்கார்டு வைக்கும் போதே தெரியுது மக்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு வந்து எவ்வளோ ஏங்கி போய் கிடக்குறாங்க அப்படிங்கிறதும் புரியுது. ஓகே, இப்போ இந்த madha gaja raja அந்த ஏக்கத்தெல்லாம் வந்து பூர்த்திப்படுத்துதா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.